அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to மாட்டு வண்டி பசங்க. இன்னைக்கு நம்ம ஒரு துணி கடை தான் ரிவ்யூ பண்ண போகிறோம். அதில் என்னென்ன புது ஸ்டாக்லாம் இருக்குது, எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நீங்கள் பார்த்துருப்பீங்க, சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்கலேருந்து ஜென்ஸுக்கெலாம் எல்லாமே இருக்கும். வேட்டி சட்டை எல்லாமே இருக்கீங்க. அதுக்கப்புறம் உள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு. நீங்கள் பாருங்கள், வாசலே கரிச்சிப்புலாம் வச்சுருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம உள்ளே போய் என்னென்ன ட்ரெஸ்லாம் இருக்குன்னு வாங்க உள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இவங்க எத்தனை வருஷமாக கடை வச்சுருக்காங்க, இவங்க எந்த ஊர், இப்போ வந்து இந்த கடையோட லொக்கேஷன் எங்கே இருக்குது எல்லாமே நம்ம கேட்க போகிறோம். நீங்கள் எந்த ஊர், எந்த ஊர்லேருந்து வந்துருக்கீங்க?
நாங்கள் ராமநாதபுரம்.
அப்புறமா அங்கேருந்து வந்து இங்கே வந்து கடை வச்சுருக்காங்க.
இங்கே வந்து 3 மாதம் ஆச்சு இந்த கடை ஆரம்பித்து.
கடை ஆரம்பித்து 3 மாதம் ஆச்சா?
இதில் நிறைய கஸ்டமர்ஸ் வந்துட்டு இது நம்ம ஐட்டம்ஸ் பிடிச்சி திருப்பி திருப்பி வந்துட்டு இருக்காங்க. ரெண்டாவது வந்து குவாலிட்டி, ரேட்டு வைஸு எல்லாமே நல்லா இருக்கும். நம்மகிட்ட சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும்.
ம்
இந்த குவாலிட்டி நல்லாவும் இருக்கும்.
ம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கன்ஃபார்ம் வந்து வாங்கிட்டு போனோம்.
வாங்க.
இங்கே வந்து குவாலிட்டிலாம் நல்லா இருக்குமா?
உங்களுக்கு சீர்காழி மெயின் ரோடு, புத்தூரில் இந்த கடை இருக்குது.
நீங்கள்
லேண்ட்மார்க் வந்து பக்கத்தில் பள்ளிவாசல் இருக்குது, அதுக்கு பக்கத்துலேயே கடை.
இருக்கு.
வந்தீங்கன்னா நம்ம நல்லா பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். வாங்க, உங்களோட வரவேற்பை நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அண்ணன் வந்து என்னென்ன ஷர்ட்ஸு என்னென்ன துணிலாம் இருக்குன்னு இப்போ வந்து காட்டுறாங்க.
இது மாப்பிள்ளை செட் வந்து சில்ட்ரன்ஸு ஜூனியர் மாப்பிள்ளை செட்டு.
இது வந்து ஜூனியர் மாப்பிள்ளை செட்டா. இங்கே பாருங்க, வேட்டி ஷர்ட்டோட இருக்கு. இது
ஓகே, 685.
685 ரூபா தான். ஜென்ஸுக்கு மாப்பிள்ளை செட்டு. இங்கே பாருங்க.
அதே மாதிரி தோத்தி, வேஷ்டி, சட்டை.
சட்டை. இது எவ்வளோண்ணா வருது?
இது 795.
இது 795 ரூபா வருது. இது western children's gown, western மாடலாம் இது.
model, வெஸ்டர்ன் மாடல்.
சில்ட்ரன்ஸ்க்கு கவுன் வந்து கீழே பேண்ட்டு.
மேலே கவுனு, கீழே பாட்டம் வந்துடும். அதுலேயே வெவ்வேறு கலர்ஸ்.
நிறைய கலரும் வச்சுருக்காங்க. நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு போகலாம்.
இது செலக்டிவாக வந்து பார்க்கலாம்.
இதில் நிறைய கலர்லாம் இருக்குது. இது எவ்வளோண்ணா வருது?
இது வந்து 425.
425 ரூபா வருது. நீங்கள் வந்தீங்கன்னா கம்மி பண்ணி வாங்கிக்கலாம்.
இன்னும் விலை கம்மியிலையும் இருக்குது, இந்த விலையிலையும் இருக்குது. சரியா?
கம்மிலையும் இருக்கான்.
பாய்ஸ் ட்ராயர் செட்டு இந்த மாதிரி வரும்.
அடுத்தது பாய்ஸ்க்கு ஷர்ட் இருக்கு. ஒரு ட்ரௌசரோட வருது.
நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். காட்டன் டவுசர் வரும்.
காட்டன் ட்ரௌசர்.
எல்லாத்துலேயுமே ஜீன்ஸ் தான் வரும்.
இது வந்து நம்மள்ட்ட கலர் இருக்கான்.
நம்மள்கிட்ட காட்டன் டவுசர் வரும். இது ரேட்டு வந்து 400 ரூபாய்.
இது 400 ரூபா வருது. அப்படியே ஃபுல் செட்டு.
சில்ட்ரன்ஸ் தான்.
ஓ, அது சில்ட்ரன்ஸ் தான்.
சில்ட்ரன்ஸு இது 375.
இதுலேயே பெரியவங்களுக்கு இருக்குல்ல,
ஆஹா, இதில் பெரியவங்களுக்கு இல்லை, சில்ட்ரன்ஸ் மட்டும்தான். உங்களுக்கு வந்து 375 ரூபா வரும்.
இதில் சில்ட்ரன்ஸுக்கு மட்டும்தான் இருக்கான்.
ட்ராயர் வந்து காட்டன் ட்ராயர் வரும். ஸ்டோனில் அதே ட்ராயர் செட்டு தான். இது ஒரு கலரு, நல்ல ஃபேஷனாக இருக்கும். ஜீன்ஸ் ட்ராயர் வந்துடும். ட்ராயர் வந்து ஜீன்ஸ் ட்ராயர். அதுலேயே இது கோட்டு செட்டு
நம்மள்ட்ட கோட் செட்லாம் இருக்கு. இங்க பாருங்க,
சூப்பராக இருக்கும். கீழே பாட்டம் பேண்ட்டு வந்துடும்.
பேண்ட்டோட இருக்கான் ஃபுல் செட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இதுலேயும் வந்து கலர் கலர் கோட்லாம் இருக்கான். இங்கே பாருங்க, இது
இது இல்லை, இது pant shirt Lycra,
ஒரு பேண்ட் ஷர்ட்டா?
heavy Lycra, banian type மாதிரி ஹெவி லைக்ரா வரும்.
இது வந்து ஹெவி லைக்ராமா. இங்கே பாருங்க,
பெல்ட்டோட வந்துடும்.
பெல்ட்டோட இருக்கு.
790 வரும்.
இது வந்து 790 வருது. அதுலேயே வந்து பேண்ட் ஷர்ட் இருக்கு. இங்கே பாருங்க, jeans pant, cotton shirt.
Jeans pant, shirt, cotton shirt, colour
அதுலேயே வேறு கலர்லேயும் இருக்குது. உங்களுக்கு இங்கே வந்தீங்கன்னா நிறைய மாடல் வந்து நீங்கள் பார்த்து வாங்கிட்டு போகலாம்.
ஓகேவா? இது வந்து 560
560 வருது இது.
Cotton gown.
390.
இந்த காட்டன் கவுன் வந்து இது வெஸ்டர்ன் தானே?
இல்லை இல்லை, கவுனு,
ம்
காட்டன் கவுனுன்னு சொல்லிட்டு நல்லாயிருக்கும், ஜீன்ஸுக்கு நல்லாயிருக்கும்.
ம் இது காட்டன் கவுனு. இது வந்து 390 வருதா? இது 390 ஃப்ரெண்ட்ஸ், 390 வருது ஃப்ரெண்ட்ஸ்.
அதுலேயே இந்த மாதிரி மாடல்லாம் இருக்குது,
அதுலேயே கோடு கோடாக உள்ள மாடல்லாம் இருக்கும்.
இந்த மாடலும் இருக்குது. நல்ல நிறைய மாடல்ஸ் உங்களுக்கு கிடைக்கும்.
நீங்கள் வந்தீங்கன்னா நிறைய மாடல் வந்து பார்த்து நீங்கள் வாங்கிட்டு போகலாம்.
சரியா?
இது மிடி கட்.
ஸ்கர்ட்டு, Midi skirt. சரியா? இது ஒரு வயசு பாப்பா, 1.5 ஒரு வயசுலேருந்து 2 வயசு வரைக்கும் போடக்கூடிய ஃப்ராகு.
ஃப்ராகு இங்கே பாருங்க.
இதில் கலர்ஸ் வேணால் கலர்ஸ் இருக்குது.
ம்
வயலட்டு,
ம் வயலட் கலரில் இருக்குது, ப்ளூ கலரில் இருக்குது.
ப்ளூ கலரில் இருக்குது,
இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு வயசுலேருந்து 2 வயசு வரையும் போடலாமா?
அப்புறம் க்ரீன் இருக்குது. போடலாம்.
ஒரு வயசு இல்லைன்னா 2 வயசில் உள்ளவங்க ஃப்ராக் போட்டுக்கலாம்.
இதுவும் இந்த பெரிய வயசு பிள்ளைகளுக்கு உள்ளது, அதாவது 6 வயசு,
இது 6 வயசு 6 வயசு பாப்பாங்க இருந்தது.
8 வயசு, 8 வயசு ஃப்ராகு.
இது வந்து 8 வயசு.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
வந்து லாங் சுடி,
இது வந்து லாங் சுடியா,
லாங் டாப்பு.
Long top.
இது ஃப்ரீ சைஸ் வரும், நல்லா லாங்காக இருக்கும், நல்லா இருக்கும். இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டு.
இது லேட்டஸ்ட்டு ட்ரெண்டாக வந்து
நான் இதை பிடிச்சி காமி அப்படியே.
எனக்கு என்ன பண்ணுங்களா? இதான் லேட்டஸ்ட் ட்ரெண்டான லாங் டாப். எப்படி இருக்கு? சரி, எனக்கு இல்லை. அதுலேயே வேற கலர் வேற மாடல்லாம் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, டிசைன்லாம் போட்டிருக்கு. நீங்கள் வந்தீங்கன்னா கம்மி ரேட்டில் வாங்கிட்டு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். கன்ஃபார்ம் வந்து பார்க்கணும். இது நல்லா ஜிக்னா ஜிக்னாவாக இருக்குது. கை வச்சாலும் ஜிக்னா ஒட்டுது.
ஜிகுனா வராது, கிளாத்துலேயே அந்த இது இருக்கும், வீவிங் வீவிங் கிளாத்துலேயே வீவிங் இருக்கும்.
ஜிக்னா ஒட்டி இருக்குமா? ஓ,
டியோ ட்ராப்,
அதில் என்னது?
Deo drop.
Deo drop.
இந்த மெட்டீரியலோட பேர் வந்து டியோ ட்ராப்பு. நல்லா இருக்கும், ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க்கும் அந்த மாதிரி இருக்கும். நல்ல டிசைனு. இதே மாதிரி ஏகப்பட்ட டிசைன் இருக்குது. இதுதான் இங்கே காமிச்சிட்டோம்.
ஜென்ஸுக்கு ஷர்ட்லாம் இருக்குது.
போதுமாப்பா? சரி.
இங்கே பாருங்க, ஜென்ஸு ஷர்ட்லாம் இருக்குது. பேண்ட் இருக்கானே ஜென்ஸுக்கு?
பேண்ட் இருக்குது,
ஜென்ஸுக்கு பேண்ட்டும் இருக்குது. எல்லா சைஸ்லையும் இருக்குல்ல?
எல்லா சைஸ் இருக்குது.
எல்லா சைஸ்லையும் இருக்குது. நீங்கள் வந்து கன்ஃபார்ம் வாங்கிட்டு போகலாம்.
ஜீன்ஸில் இருக்குது, லைக்ரா இருக்குது.
இது லைக்ரா.
இது வந்து லைக்ரா ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, லைக்ராலேயும் இருக்குது ஜென்ஸுக்கு பேண்ட்டு.
நல்லா ஹெவி குவாலிட்டி, நல்லா இருக்கும். மெட்டீரியல் நல்லா ஹெவி மெட்டீரியலு.
இது வந்து ஜீன்ஸு, அது ஜென்ஸுக்கு தான். இதுலேயும் நிறைய சைஸ்லாம் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்து நின்று நிதானமாக வாங்கிட்டு போகலாம்.
அதாவது காட்டன் ஒன்று எடுத்து காமிச்சேன்.
இதுலேயே காட்டன் பேண்ட்டும் இருக்கான். இங்கே பாருங்க friends, cotton pant Black colour. இதுலேயும் நிறைய சைஸ்லாம் இருக்குது.
எல்லா சைஸும் இருக்குன்னு.
எல்லா சைஸுமே இருக்கான்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
நீங்கள் வந்தீங்கன்னா யாருக்கு வேணாலும் வந்து எல்லா சைஸ்லையும் வாங்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட வந்து செப்பலும் இருக்குது. அடுத்தது வந்து வேறு என்ன இருக்குன்னா, வேறு என்னென்ன இருக்குது?
வேறு செப்பல் இருக்கு. அப்புறம் காட்டன் சாரி, பட்டு சாரி.
காட்டன் சாரீ. இது என்னது?
Cotton sir.
இது வந்து காட்டன் சாரீ. இங்கே பாருங்க, உங்கள்கிட்ட சாரீஸும் இருக்குது. எல்லா ட்ரெஸ்ஸுமே உங்கள்கிட்ட இருக்குது. அப்படியே இந்த பக்கம் பார்த்தா பட்டு சாரியும் இருக்குது.
பட்டு சாரா
இங்கே பாருங்க,
இல்லை.
பட்டு சாரி ரோஸ் கலரில் நல்லா இருக்கு. ரோஸ் அண்ட் ரெட், அது ரெட்டு, Maroon colour.
மெரூன்.
உங்கள்கிட்ட பட்டு சாரியும் இருக்கு.